இதுல 10,000 ரூபாய் இருக்கு, வச்சுக்க.
எனக்கு எதுக்கு சார் இவ்வளவு பணம்?
உன் மாமா மச்சான் இருக்கிற பெங்களூர்ல கடை வைக்காத, தெற்க போய் பொழைச்சுக்க. இந்த இனிமே உன் தலையை இந்த ஊர்ல பார்த்தேன், அது உன் உடம்புல இருக்காது. ம்.
ஊரை விட்டு ஓடவா பாக்குற? சாட்சி சொல்ற வரைக்கும் உன்னை விட மாட்டேன்.
ஐயோ, திருடன் திருடன், யாராவது புடிங்களே.
ஏய் ஏய் நில்றா. ஏண்டா போலீஸ்காரங்களாம் நான் சும்மா தூங்குறாங்க நினைச்சியா? பட்ட பக்கத்துல கை வச்சு காட்டுற. நடா. சைதாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் வந்து கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு உங்க பையன் வாங்கிக்கோங்க.
என் வண்டி ரிப்பேர், நான் மெக்கானிக் ஷாப்ல விட்டுட்டு வரேன், நீங்க முன்னாடி போங்க. சரி.
நடா ஸ்டேஷனுக்கு. சார், இந்த ஆள் ரோட்ல போற பொண்ணுகிட்ட இந்த பையன் அபேஸ்மெண்ட் ஓட பார்த்தான். ஆளை துரத்து பிடிச்சாம கிட்ட.
அந்த பொண்ணு எங்கயா? அதுகிட்ட கம்ப்ளைண்ட் எழுதி வாங்க வேண்டாம்.
அந்த அம்மா டிவிஎஸ் சுட்டு ரிப்பேர் ஆயிடுச்சு, மெக்கானிக் ஷெட்ல விட்டு வரேன்னு சொல்லிருக்காங்க.
அவனை லாக்அப்ல தள்ளு.
ஏய்
சார் சார் தெரியாம பண்ணிட்டேன் சார், இதான் முதல் தடவை சார். சார் என்ன மன்னிச்சு விட்டுருங்க சார்.
ஏய், உன்னை லாக்கப்ல போடு, லாடம் கட்டம் தானே சரி வருவேன்.
சார் இனிமே பண்ண மாட்டேன் சார். சார் உள்ள போன அத்தனை பேரும் குத்தவாளி இல்லைங்க, வெளியே உள்ள அத்தனை பேரும் புத்தன் காந்தி இல்லைங்க. வானத்தை பார்த்த பூமியை பார்த்த மண். ஏய், ஜாலியா பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன்ல, தாளம் போட்டு ரசிக்கிறத விட்டு ஏன்டா ஆந்த மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்க?
பயத்துல வேற எப்படி சார் முழிக்கிறது?
பயமா? எதுக்குடா பயம்? பாக்கெட் அடிச்சியா, பூட்டை உடைச்சியா, பொம்பளைய கையை பிடிச்சி இழுத்தியா?
அதெல்லாம் ஒன்றும் பண்ணலைங்க. ஒரு கொலைகேஸ்ல சாட்சி சொன்னதுக்காக என்னை இழுத்துட்டு வந்து பூட்டிட்டாங்க. என்ன செய்வாங்களோன்னு பயமா இருக்கு.
சகஜமா உள்ள வரணும், வெளியே போகணும், அப்பதான் சர்வீஸ் ஆகும், பயமும் தெளியும்.
எனக்கு தெரியலீங்க, வயிற்றுல புளியே கரைக்குது.
உக்கார். உனக்கு பயம் தெளிய நான் ஒரு ஊசி போடட்டுமா?
ஊசியா?
ஆமா.
வேணாங்க, நாய் கடிச்சப்ப கூட பைத்தியம் பிடிச்சிடும், ஊசி போட்டுக்கன்னாங்க, நான் போட்டுக்கல.
அப்ப போட்டுக்கலன்னா என்ன, இப்ப போட்டுக்க. சட்டையை தூக்கு தூக்கு, எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கும் பாரு.
ஆமா, பைய பறி கொடுத்த பொண்ணு ஏன் இன்னும் வரல?
இப்போ வந்துருவாங்க சார். இதோ வேண்டாம் சார்.
வணக்கம் சார்.
உட்காருங்க.
பரவாயில்ல சார்.
இதுல ஒரு கம்ப்ளைண்ட் எழுதுங்க.
சரி சார்.
அம்மா, புகார் எழுதி கொடுத்து என்ன ஜெயிலுக்கு அனுப்பிடாதீங்க. நான் புள்ள குட்டிக்காரன். என் பொண்டாட்டி உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில இருக்கா. அவளுக்கு வைத்தியம் பாக்குறதுக்காக தான் திருடினேன்.
எல்லா திருடங்களும் இதான் சொல்லுவாங்க, இவனை நம்பாதீங்க.
அம்மா, நான் சொல்றது நிஜம். உங்களுக்கு வேணா ஆஸ்பத்திரி விலாசம் கொடுக்குறேன், நீங்க அங்க விசாரிச்சு பாருங்க.
சார், இவ்வளவு சொல்லும் போது நம்பாம இருக்க முடியுமா? பாவம் விட்டுருங்க.
என்னங்க நீங்க இவனுக்கெல்லாம் பாவம் பாத்துக்கிட்டு?
இந்த ஆள் சொல்றது கேட்கும் போது எப்படிங்க பாவம் பார்க்காம இருக்க முடியும்?
நான் அவனை விட முடியாதுன்னு சொன்னா?
நான் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தாதானே நீங்க இந்த ஆள் மேல கேஸ் போட முடியும்.
இந்தாம்மா உன் பை, நீ போலாம்.
Thank you sir.
Sir என்ன சார்?
எதை வச்சு அவன் மேல கேஸ் போடுறது? அவனை வெளியில அனுப்பு.
சார் சார், செலவு கிடக்காரன் செத்தவ மாதிரி கிடக்குறான் சார்.
என்ன மூச்சு வருதியா?
பேச்சு வரலையா சார்?
சரி சரி, தூக்கி நிக்கவே.
சங்கிலியால் பிணைத்து சபைநடுவே நிறுத்தி சந்தோஷம் கொண்டாட வேண்டும் என்ற தங்கள் தனியாத ஆசைக்கு வேறு கட்டளையா தந்தையே?
ஏய்,
குற்றம் என்ன செய்தேன் கொற்றவனே, குற்றம் என்ன செய்தேன்?
ஏய், என்ன உளற?
உளறல, உண்மையைத்தான் சொல்றேன். என் நெஞ்ச கிழிச்சிப்பார், அதில் உண்மை தெரியும்.
சார் பைத்தியம் பிடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன் சார்.
திடீர்னு எப்படியா பைத்தியம் பிடிக்கும்?
ஹலோ இன்ஸ்பெக்டர், நான் ரமேஷ் பேசுறேன். இன்ஜெக்ஷன் பண்ணி சாட்சிய பைத்தியமாக்கிட்டாங்களாமே. வைத்தியம் பண்ணாலும் பைத்தியம் தெளியாதுன்னு டாக்டரே சொல்லிட்டாரா? I really pity you. பைத்தியம் தான் சாட்சி சொல்லாதே, ஃபைலை க்ளோஸ் பண்ண வேண்டியது தானே.
உன்னை தூக்கு மேடைக்கு அனுப்பிட்டு ஃபைல க்ளோஸ் பண்றேன்.
அதுக்குள்ள உனக்கு பைத்தியம் பிடிக்காம இருந்தா சரி.
அம்மா,
பாத்து கண்ணு தெரியாத உங்க மேல இப்படி காரை ஏத்திட்டு போறானே பாவி. இவ்ளோ டிராபிக் இருக்கிற ரோட்ல துணை இல்லாம இப்படி தனியா வரீங்களே.
தினம் வர்றதாம்மா. பக்கத்து குருடர் பள்ளியில டீச்சரா இருக்கேன். இங்கதான் ரோட கிராஸ் பண்றது. இன்னைக்கு என்னமோ நேரம் சரியில்லை.
நான் உங்களை கூட்டிட்டு போய் விடுறேன்.
பரவாயில்லம்மா, என் ஸ்டிக் எடுத்து கொடுங்க, நானே போயிடுறேன்.
உங்க ஸ்டிக் கார் சக்கரத்துல மாட்டி முறிஞ்சிருக்கு.
ஐயோ,
நானே உங்களை கூட்டிட்டு போய் விடுறேன். உங்க வீடு எங்க இருக்கு?
காந்தி நகர்லம்மா. வாங்க. உங்களை மாதிரி உதவி செய்யறவங்க இருக்கிறதுனால தான் இருட்டில் வாடுற நாங்க வெளிச்சத்துல நிம்மதியா நடமாட முடியுது. உள்ள வந்து உட்காருங்க.
பரவாயில்லைங்க, நான் வரேன்.
என்னங்க இவ்வளவு தூரம் உதவி செய்றீங்க, என் கையால ஒரு கப்பு காபி சாப்பிட்டு போலாம்.
நீங்க தனியாவா இருக்கீங்க?
தலையெழுத்து அப்படி ஆயிடுச்சுங்க, நான் ஒரு அனாதை. உட்காருங்க.
ம்.
நீங்க டேப் ரெக்கார்ட்ல பாட்டு கேட்டுட்டு இருங்க, நான் போய் காஃபி போட்டு கொண்டாரேன்.
சமையல் கட்டு எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் காஃபி போட்டு கொண்டு வரேன்.
விருந்தாளிங்க வேலை செய்யக்கூடாது. நான் தனியா தான் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். இருங்க. காஃபி.
Thanks.
என்ன பாக்குற? ஆளே மாறிட்டேன்னா? ரொம்ப நாளாவே உன் மேல எனக்கு ஒரு கண்ணு, அதனால தான் கண்ணு தெரியாதனா நடிச்சேன். கதவை வெளியே பூட்ட சொல்லிட்டு பின்பக்க வழியா வந்தேன். துரத்தி பிடிக்கிற நிலைமை ஏற்பட்டா நீ துவண்டு விழற வரைக்கும் துரத்துவேன். சத்தம் போட்டு ஊரை கூட்ட நினைச்சா சுத்து வட்டாரத்துல ஏன்னு கேட்கவே நாதி இல்ல. அமைதியா இருந்தா ஆளுக்கு பாதி சந்தோஷத்தை பங்கு போட்டுக்கலாம்.
Well done Madan, well done. உங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்குள்ள வச்சு பூட்டினது நான் தான். இந்த நாடகத்தை அரங்கேத்தினதும் நான் தான். நான் யாருன்னு உனக்கு தெரியாதுல்ல? உன் காதலனோட கல்லறையில பிணத்தை புதைச்சவன்.
அட பாவி, எதுக்காக இப்படி திட்டம் போட்டு என் வாழ்க்கையை நாசம் பண்ணின?
நீ என்னை பத்தி சாட்சி சொல்லக்கூடாதே, அதுக்காகத்தான். ஏற்கனவே சாட்சி சொல்லிட்டேனே, என்ன செய்யறதுன்னு கேட்கலாம். இன்னொரு தடவை கூப்பிட்டா போலீஸ் தான் மிரட்டி உன்னை பொய் சாட்சி சொல்ல வச்சாங்கன்னு சொல்லிடு. சட்டம் உன்னை ஒண்ணும் செய்யாது.
இதோ பார், கற்பு போயிடுச்சேன்னு கண்ணீர் விடாத, தற்கொலை செய்திக்கலான்னு முடிவுக்கும் வராத. புத்து நோயோட போராடிக்கிட்டு இருக்கிற உங்க அம்மாவை காப்பாத்த நீ வாழ்ந்துதான் தீரணும். கெடுத்த மதனையே உன்னை கட்டிக்க சொல்றேன். எல்லாத்தையும் மறந்துட்டு சந்தோஷமா குடும்பம் நடத்த. இதுல 50,000 ரூபாய் இருக்கு. உங்க ரெண்டு பேருக்கும் என் கல்யாண பரிசு. Madan, wish you both happy married life. Good luck.
இன்னும் கொஞ்ச நாள்ல என் கையில மோதிரம் மாட்டு ஒருத்தர் காத்திருக்கும் போது நான் சாட்சி சொல்லி அதனால என் வாழ்க்கையை இழக்க விரும்பல.
நீங்க ஏற்கனவே கொடுத்த புகார் எங்க ஃபைல்ல ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதை ஆதாரமா வச்சுக்கிட்டு நான் உங்களை கோர்ட்டுக்கு கூப்பிடுவேன்.
அப்படி கூப்பிட்டா நீங்க என்ன வற்புறுத்தி புகார் எழுதி வாங்கியிருக்கீங்கன்னு நான் கோர்ட்ல சொல்லுவேன்.
இப்படி ஒவ்வொரு சாட்சியையும் ரமேஷ் மாத்திக்கிட்டு இருந்தா அவன் குற்றவாளின்னு எப்படி நிரூபிக்க போறீங்க?
அவன் எந்த சாட்சியை மாத்தினாலும் ஒரு சாட்சியை மாத்த முடியாது. அதான் பணத்தை குழி தோண்டி புதைச்ச கல்லற வாட்ச்மேன் டேவிட்.
ரமேஷை கைது பண்ண முடியும்னு தெரிஞ்சதும் நீங்க டேவிட்ட வெளியே விட்டுட்டீங்களே, ரமேஷ் அவனையும் மாத்த மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்?
அதுக்குள்ள அவனை கொண்டு வந்து என் கஸ்டடியில வச்சுக்குவேன். கவலையப்படாத.
டேவிட், சிக்கன் லெக் ஸ்பெஷலா உனக்காக ஆர்டர் பண்ணி தருவிச்சது, சாப்பிடு.
மூணு வேளையும் மூக்கு பிடிக்க முழுங்கிட்டு உள்ளே முடங்கி கிடன்ற. இதுக்கு நான் ஜெயிலே இருந்திருக்கலாம். அங்க கம்பிகளுக்கு நடுவுல, இங்க உன் ஆளுகளுக்கு நடுவுல. எத்தனை நாளைக்கு தான் என்னை இப்படி அடைச்சு வச்சிருக்க போற?
கோர்ட் என்ன குற்றவாளி இல்லைன்னு முடிவு பண்ணட்டும், உன்னை வெளியே விட்டுட்டோம்.
பணத்தை புதைக்கிறதுக்கு என்ன கூட்டி சேர்த்துக்கிட்டேன், இப்போ ஏன் என்ன கூட வச்சிருக்க?
உண்மையை புதைக்கிறதுக்கு.
அந்த இன்ஸ்பெக்டர் பொல்லாதவன்ப்பா, தோண்டி எடுத்துருவான்.
பார்க்கலாம்.
பார்க்கத்தான் வந்திருக்க. சட்டம் வளைஞ்சு கொடுக்கும். அதை உடைக்க நினைக்கிறவன வளைச்சு பிடிக்கும். உன் ஜாமீன் ரத்தாயிருச்சு, புறப்படு.
அவன் வரமாட்டான், நீ புறப்படு.
என்ன இது நடு ரோட்ல கும்மாளம்? எல்லாம் வீட்டுல போய் ஹோலி பண்டிகை கொண்டாடுங்க. இடத்தை காலி பண்ணுங்க. இப்போ நீங்க இங்க இருந்து போல உங்க எல்லா நியூசன்ஸ் கேஸ்ல புக் பண்ணிடுவேன். Get out, come on, இங்க இருந்து போங்க. Get lost. யாரா அவன்?
யோ கில்லடியா நீ, ஆனானப்பட்ட இன்ஸ்பெக்டருக்கே தண்ணி காட்டிட்டு என்ன கடத்திட்டு வந்துட்டியே.
இப்போ உனக்கும் தண்ணி காட்ட போறேன்.
என்னன்ற?
சீம தண்ணி.
ஐயோ, பாட்டில பார்க்கும் போதே சிலுக்க பார்த்த மாதிரி சிக்குன்னு கிக்கு ஏறுதே.
இதை ஏத்திக்கோ, இன்னும் கிக் வரும்.
நான் கல்லறைய காவல் காத்தவன், நாட்டு சரக்குக்கே நாயா அலைஞ்சவன். என்ன சீம தண்ணியில குளிப்பாற்றியே.
என் கூடவே இரு, உனக்கு சொர்க்கத்தையே காட்டுறேன்.
சொர்க்கத்துல சுந்தரிகள்லாம் இருப்பாங்கல்ல?
இருக்காங்களே, ரம்பே, ஊர்வசி, மேனகா.
ஐயோ, அவ்வளவு அழகான பொண்ணுங்களா? பார்க்கலாமா?
அவசரப்படாத, சோமபானத்தை முடி, சுந்தரிங்களை பார்க்கலாம்.
சோமபானம் அதிகமாயிருச்சு, சுமையை இறக்கணுமே.
என்ன?
இதுக்கு போயிட்டு வந்துடுறேனே.
சரி போயிட்டு வா. நானும் துணைக்கு வரட்டுமா?
தேவையில்லை, நான் ஸ்டெடியா இருக்கேன்.
ஏய், சொன்ன இல்ல, நான் கூட்டிக்கிட்டு போறேன் வா.
என்னது பாத்ரூம் எங்க இருக்கு?
இந்த சைடு, இந்த சைடு. ம்,
என்ன பாத்ரூம் ஓடிக்கிட்டே இருக்கு?
இது பாத்ரூம் இல்ல, ஏறி இறங்குற வழி.
என்னையே இங்க நிறுத்திட்ட?
நீயும் தண்ணி, பாத்ரூம்லயும் தண்ணி, வலிக்கு ஊந்துருவ. நான் புடிச்சுக்கிறேன், இப்படியே போ.
நீ ரொம்ப நல்லவன். ஆமா, அவசரத்துல டிக்கெட் எடுக்காம என்ன ரயில்ல ஏத்திட்டியே, செக்கிங் வந்தானுங்கன்னா என்ன பண்ணுவ?
கவலைப்படாத, நான் டிக்கெட் வாங்கிடுவேன்.
ஐ, நான் குடிச்சிருக்கேன்னு என்ன ஏமாத்த பாக்குறியா? நடு வழியில டிக்கெட்டு எப்படி வாங்குவ?
நீ போற ஊருக்கு டிக்கெட்டே தேவை இல்ல.
என்னாச்சு?
குடி போதையில ரயில்ல இருந்து விழுந்து செத்துட்டாங்க.
துணி எடு.